இந்த யாதவர்கள் குடியிருக்கும் இந்த பசுக்கடைக்கு வந்தல்லவோ ஆ நீளனும் நீடியுமா ஆடு மாட கொன்றிடுவார், ஆ கூடனும் ஓடித்திடுவார், ஆ குடுத்த ரத்தம் குடித்திடுவார், ஆயா ரத்தமும் உணவுமாக யாரண பூஷ போடுதையா.
குடியிருக்கும் வரவோ நீலையுமா கொண்டிடுவார் ஒளித்திடுவார் கொண்டிடுவார் பணமுமாக ஓடுதையா
ஆ விடிய நல்ல விடிய மட்டும்
ஐயா வெளிய மட்டும்
ஆ விடிய மட்டும்
ஐயா வெளிய மட்டும்
ஆ விழுந்து வைத்த இரண்டு பேரும்
ஐயா வெளிய மட்டும்.
சாமம் போல ரெண்டு பேரும் போய் ரத்தத்தை உதிரமா குடித்து விட்டு மறுநாள் காலையில தொட்டில்ல பிள்ளையா தூங்குறது.
ஆமா ஆமா
இப்படி சில நாள் சில நாட்களாக நடக்கும்போது அப்ப சோழ மகாராஜனுடைய அரண்மனையிலே நாட்டு மக்கள் யாதவ பெண்கள் எல்லாம் ஆண்களும் ஒன்றாக கூடி சொல்ல, இது யார் என்று அறிய வேண்டும் தெரிய வேண்டும் என்று சேர மகா சோழ மகாராஜானவன் பார்க்கும்போது இதே சாம நடு சாமம் அதிசாம வேலை.
சரி. ஆமா ஆமையா. ஆமா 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 சுவாமி. ஆமா ஆமையா. சரி.
அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து தொட்டில் இருந்து அரண்மனை வாசலுக்கு ஆகாயம் துறவுமாக கொண்டது.
ஆமா
மீண்டும் யாதவர்களுடைய பசுக்கடைக்கு வந்த ஆடு மாடுகளை கொண்டு உதிரத்தை குடித்துவிட்டு அரண்மனை வாசல் வரைக்கும் ஆகாயம் மறுக்க மறுத்தவர்கள் மீண்டும் தொட்டில் போய் படுத்துக் கொண்டார்.
ஆமா ஆமா ஆமா.
இதனை கண்டார் அந்த சோழ மகாராஜனாக, நமக்கு பிறந்த பிள்ளைகளாலே நம் நாடு செழுக்கும், மக்கள் நிம்மதியாக வாழலாம் என்று நினைத்தார்.
ஓ ஆமா
இந்த நாட்டு மக்களுடைய குடியெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த பிள்ளை வேண்டுமா என்று அந்த இரண்டு நல்ல பிள்ளைகளை கொலையாளிய தாழைத்து வனத்துக்குள்ள கொல்ல சொன்னார்.
ஆமா.
காவலாளி வந்தல்லவோ இரண்டு நல்ல குழந்தைகளை அவன் வனத்துக்குள்ள போட்டல்லவோ வாளெடுத்து வாங்கும் போது ஐயா வாளெடுத்து வாங்கும் போது ஐயா வருவது ஐயா சகுனம் அது. வாளெடுத்து வாங்கும் போது வருவது ஆகாத சகுனம்.
ஆமா ஆமையா.
கடுவா முடிய போல கார் ஊரடக்கத்தை ஆகா இந்த இடத்துல இருந்தோமானால் நம்மளையும் மிருகங்கள் கொன்றுவிடும் என்று அந்த சோழ நாட்டு காவலாளிகள் அங்கிருந்து பயணமானார்கள்.
ஆமா ஆமையா. ஆமா ஆமா ஆமையா.
அப்படி இருக்கக்கூடிய காலம் தங்கைக்கு நிழலாக தமையன் ஒரு வேம்பு மரமாக முளைத்து நீலனானவன் காத்திருக்கக்கூடிய காலம்.
ஆமா ஆமா சுவாமி. ஆமா ஆமா ஆமையா.
ஆதியாம் பலகைநல்லூர் அம்மையப்பன் ஆலயத்திலே கொடிமரம் வேண்டுமென்று ஆடு செடிகளெல்லாம் சுற்றி பார்த்து வரக்கூடிய காலம்.
ஆமோ.
ஆமோ.
எட்டோடு எட்டு நாளாக தேடி பார்க்கும் போது
ஆமையா.
புளித்த மரம் வெட்ட வேண்டும், ஒரு பானை பொங்கலிட வேண்டும் என்பதாக சொல்லி கல்லடி கருப்பு கூட்டி பொங்கல் பானையிட வைத்தார்.
வேண்டும். ஆமா ஆமையா. ஆமா. ஆமோ.
நாள் பானை உடைக்கும் போது நடு கண்ணோடு சிதறிடுமா?
ஆமையா.
இதனை கண்டால் என் நீலியாகப்பட்டவள்
ஆமா ஆமையா.
என் அண்ணனாகப்பட்ட நீலனை
ஆமோ.
ஆதியாம் பழகைநல்லூர் அம்மையப்பன் ஆலயத்திலே கொடி மரமாக வைப்பதையும் கொடியேற்றி திருவிழா நடப்பதையும் நான் பார்ப்பேனடா
ஆமையா. ஆமோ.
என மார்பு தட்டி சபதம் வைத்தார் என் மங்கையாகிய நீலி பண்ணாள்.
ஆமா. ஆமோ.
மூன்று நாள் ஆறு பொழுதாக இருந்து மரத்தை வெட்டினார்கள்.
ஆமா.
பூமி கொள்ளாத மூடுமாக ஆகாயத்தில் கொழுந்துமாக
ஏழு வண்டி சுத்தளவு ஏகபோகமாக வளர்ந்திருக்கு.
அந்த சந்தனத்தேக்கு மரத்தை வெட்டக்கூடிய வேளையில்
ஆமா ஆமையா.
பார்த்தான் அந்த நீலனானவன்.
ஆமா ஆமா சுவாமி.
தங்கைக்கு காத்திருந்த மரம் என்றும் வாராமல் நம்மளை வெட்டி கொண்டு வந்ததனாலே ஆடாமல் அசையாமல் மரம் இருக்க கருங்கடாயை கொண்டு வந்து நெஞ்சக்கிரி பலி கொடுக்க மரம் ஆடலையே அசையலையே அழகு சந்தன தேக்கு மரமானது அங்கிருந்து நடக்க கருங்கொடியை கொண்டு வந்து தும்பி துளை இழைத்து வடமாக போட்டி ஏழை ஏழோ பாட்டு பாடி இழைத்தார்கள் மரமதனை.
ஆமையா. ஆமோ. ஆமா ஆமையா. அடுத்த வாரம். ஆமா. ஆமா ஆமையா. ஆமா. ஏழை பரமரத்தை.
படமரத்தை மரம் நகர்ந்து வருவதைப் போல் வருவதையா படமரம்.
ஆமோ.
அப்படி வரக்கூடிய வேளையில் ஆதியாம் பழகைநல்லூர் அம்மையப்பன் ஆலயத்திலே மரத்தை கொண்டு வந்து விஸ்வகுலத்தாரெல்லாம் ஒன்று கூடி மரத்தை
ஆமா ஆமையா. ஆமா ஆமையா. ஆமா. ஆமா. ரூப்பு ரூபா அழுத்தாங்க. ஆமா.
கழிவுகளை அறுத்தார்கள், உருட்டி படமாக சேர்த்தார்கள், கொடிமரமாக நிறுத்தி கொடியேற்றி திருவிழா நடக்கக்கூடிய காலம்.
அது அடுத்த வாரம். ஆமையா. ஆமா. ஆமா.
அதுதான வேலை நமக்கு அள்ளி பணம் கொடுத்து அன்பு பாராட்டி வைத்தெல்லாம்.